ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒன்றரை ஹவரு கால் கிலோ உளுந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா அரைச்சிக்கிறலாம். மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். உளுந்து நல்லா அரைப்பட்டுருச்சுன்னா வந்து வெள்ளையாக இருக்கும். நல்லா அரைப்படாட்டி கொஞ்சம் கலராக இருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்லா வெள்ளையாக அரைச்சிக்கிறலாம். அரைச்சிக்கிட்டு நான் ஒரு பிஞ்சு சோடா போட்டிருக்கேன். தேவையான கொஞ்சம் உப்பு, கருவேப்புல்லை, அப்புறம் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒன்றரை ஸ்பூனு அரிசி மாவு போட்டிருக்கேன், நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கறதுக்கு. சட்டி வந்து நல்லா ஆவி பறக்க காயணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயை ஊற்றி நல்லா ஆவி வந்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடையை போடலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த சூட்டோடய போட்டோன்னா வடை உடனே கருகிரும், உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து வேகாது. இப்போ வடையை போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். நான் அந்த மாதிரி ஒரு கம்பி வச்சுருக்கேன். இந்த கம்பியில் வந்து திருப்பி திருப்பி விடலாம். செவந்த பிறகு ரெண்டு பக்கம் திருப்பி விட்ட பிறகு செவந்துட்டோன்னா நம்ம வந்து எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிறலாம். ஒரு துளி கூட எண்ணெயே குடிக்கலை இந்த வடை. நம்ம வந்து கொஞ்சம் தான் சோடா போட்டேன். நம்ம சுத்தர போட்டாட்டி ரொம்ப ரஃப்பாக இருக்கும். இப்போ நம்ம வடை வந்து ஈஸியாக போடுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கையில் நனைச்சிக்கிட்டு வடையை எடுத்து அப்படியே உருட்டி தட்டி போட்டோன்னா வடை வந்து நல்லா விழுந்துடும். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு, வெளியில் மொறுமொறுப்பாக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.